கிலோ நானூறுரூவா கேட்டிருக்கணுமா. இது பெரிய சைஸ். இதெல்லாம் வாங்கலை மக்கள். இதெல்லாம் கிலோ நூறுரூவா அந்த விலைக்கு தான் போய் கொண்டிருக்குது. அது வந்து கிலோ முந்நூறுரூவாய்க்கு போகுது பாருங்க. இது வந்து சுருட்டி வச்சுக்கிறது கிலோ வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஒரு மிக்க எடுக்கட்டாம்.
கிலோ சைஸ் மீன்
ஒன்று வந்து ரெண்டு கிலோ சைஸ் இருக்குமா. இது சுறா தானே? என்ன விலை இது?
ரெண்டாயிரம் கிலோ.
என்ன மீன் என்ன இது?
சீரா சீரா கருப்பு சீரா ஆயிரத்தி ரூபா கிலோ.
என்ன விலை கிலோ வரும்? இது வந்து விலை மீனா? விலை மீன் கிலோ எண்ணூறு ரூபாயாம் பாருங்க. இந்த மீன் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகுது சீலா மீன். அனைத்துலக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு நிற்கிறோம்டா mayiliddy துறைமுகத்தை தான் வந்தாங்க, மீன்பிடி துறைமுகத்தை தான் வந்தாங்க. அதாவது வந்து இப்போ கன்சஸ்டி நேரம் மீன்கள் வந்து என்ன மாதிரி விலைகள் போகுதுன்னு பார்த்தோன்னா, அதை விட துறைமுகங்களில் வந்து மீன் விலைகள் வந்து மலிவாக இருக்கும்னு சொல்கிறேன். அதுதான் இன்றைக்கு காணொலி ஏற்ப வந்து வந்திருந்தாங்க. உண்மையிலே வந்து இங்கே எல்லாம் எடுத்துகிட்டு தான் இன்றோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். மலிவாகத்தான் இருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் வெளியில் பார்க்குற மாதிரி இங்கே கொஞ்சம் மலிவாக இருக்குன்னு சொல்லலாம். சில பேருக்கு அது வித்தியாசங்கள் தெரியும். எனக்கு அந்த அடிக்கடி சந்தைக்கு போகிறதுல வந்து இங்கே த்ரீ ஹண்ட்ரட் பார்க்க மலிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். என்ன வந்து நூறுரூவா அதுலேருந்தெல்லாம் மீன்கள் போய் கொண்டிருக்குது. நீங்களும் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ள நீங்கள் வந்து அங்கே நடக்கிற காணொலி, அதாவது கூரலில் வந்து ஒரு இது வந்து மீன் வியாபாரம் நடக்கிற காணொலி வந்து நீங்கள் பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி வேறு வேறு காணொலி கிடைச்சா நான் போட்டுக்கொள்வேன். நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளணும்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்தது காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க நான் இப்போ காணொலி. நீங்களை பார்த்தீங்கன்னா mayiliddyயில் வந்து மீன் வந்து கூறல் தொடங்கிட்டு பாருங்க. ரெண்டு கரையும் வந்து மீன்கள் வச்சு கூறல் நடந்து கொண்டிருக்குது. நீங்களை பார்த்தீங்கன்னா இதில் வந்து படகுல வந்து கொண்டு வந்திருந்த மீன்கள். இப்போ நேரம் வந்து சரியாக வந்து என்ன நேரம் வந்து பார்த்தோம்னால் ஏழு மணி. இந்த ஏழு மணிக்கு வந்து கூறல் வந்து தொடங்கிட்டது பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி இருந்து. நிறைய மக்கள் வந்து நிறைய வியாபாரிமார்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம். வாங்கால எல்லாம் பைக்கெல்லாம் நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக வந்து வியாபாரி மாதிரி யாழ வெட்டுறதுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்கணும். இங்கே இதில் வந்து வெட்டி கொடுத்து கொண்டிருக்கீங்க ரெண்டு பேர். நீங்கள் வெட்டியும் வந்து வாங்கி கொண்டு போகலாம். இது வந்து மீன்களை காட்டுறேன். எண்ணூறுரூவாய்க்கு வந்து அவ்வளோ கொண்டு போயிருக்க பாருங்க. கிலோ எண்ணூறுரூவாண்ட இதுக்கு வந்து, அதாவது அவ்வளோ எண்ணூறு இல்லை, கிலோ எண்ணூறு அந்த இதுக்கு வந்து போயிருக்கு பாருங்க. அப்படியே மீன்களை காட்டுறேன். அப்படியே ஆயிரம் வண்டினா பாருங்க. நான் மீன்களை நின்று தெரியல, மீன்களை காட்டுறேன். அப்படியே ஆயிரம் வந்து சொல்லியிருந்தேன்.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்
கேட்டு இருக்குது, ஆயிரம் கேட்டு இருக்குது. அப்படியே ஆயிரத்தி இருநூறு.
என்ன இவ்வளவு மீனே பார்த்துட்டு
அவ்வளோ வந்து ஆயிரத்தி இருநூறு. அங்கே வந்தா அங்கால இருக்க இவ்வளோ மீன்.
ஆயிரத்தி இருநூறா ஆயிரத்தி இருநூறா.
இது வந்து நிறைய பேர் வந்து ரெண்டு வாங்கி கொண்டிருக்கணும். எல்லாம் கூரல்ல வந்து போய் கொண்டிருக்குது பாருங்க. என்ன மாதிரி முடிஞ்சான்னு தெரியல. நீங்கள் பிரிச்சு அடுக்கினோம். உங்களுக்கு அங்காலையும் வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த மீன்களை காட்டுறேன் பாருங்க. இங்க ரெண்டு பக்கம் வந்து மீன்களை வந்து வச்சு இந்த ஃபைபரில் வந்து ஒரு பெட்டி மாதிரி செய்து அதெல்லாம் இங்கே மீன் வச்சு வியாபாரம் செய்யணும் பாருங்க. பாருங்க இந்த மீனை பாருங்க. இதை வந்து ஓராவாம் இந்த மீன் ஓரா பாருங்க. இங்கே வேறு அந்த ஓரா மீன் ஒன்றும் வந்து கூரல் முறையில் வந்து போய் கொண்டிருக்குது. பாருங்க, சின்ன மீன் பெரிய மீன் எல்லாமே வந்து கூரல் முறையில் போய் கொண்டிருக்கு.
இல்ல ஐட்டம் ஐட்டம்
இதில் ஏதோ அறுநூற்றி ஐம்பது போகுது. கிலோ அறுநூற்றி ஐம்பது நினைக்கிறேன் பாருங்க. அறுநூற்றம்பது ரூபா கிலோ அறுநூற்றம்பது ரூபா அப்படி போயிட்டது. அதே வந்து வீட்டு தேவைகளுக்கு வந்து மக்கள் வந்து வாங்கி கொண்டு போயினோம், வெளியுக்கு வந்து வாங்கி கொண்டு போயினோம். நிறைய மக்கள் வந்து வீட்டு தேவைக்கு வந்து வாங்கினோம் பாருங்க. இந்த அந்த மீசை இருக்கிற மீனெல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன மீன் எடுக்க தெரிஞ்ச சொல்லிக்கொள்ளுங்க வந்து. மற்ற வந்து இங்காலயம் வந்து நிறைய வகையான மீன்கள் வந்து போய் கொண்டிருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து ஆட்கள் வந்து குறைவுன்னு சொல்லேன். கொஞ்சம் பேர் தான் போட்டில் கொண்டு வந்து நினைக்கிற மீன்கள் பெருசாக அவ்வளவு கண்டு வேற இல்லை. இங்கே பாருங்க மீன்கள் எல்லாம் போட்டில் வச்சுக்கணும் பாருங்க. இங்க நான் பிடிச்சது வந்து வச்சுக்கணும். நான் தட்டி எடுத்துட்டு நான் நினைக்கிறேன். போர்டுகள் இவ்வளோ தான் வந்தேன் நினைக்கிறேன். அப்படி நீ திருப்பி வருமோ தெரியலை. இங்கே இதில் வந்து நிறைய வகையான மீன்கள் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க நிறைய மீன்கள் இருக்குது. இதெல்லாம் அந்த பொரியல் செய்கிறவை. இங்கே இந்த மீனெல்லாம் பொரிக்கிறவை. நிறைய மக்கள் வந்துட்டு நம்ம பாருங்க. இப்போ வந்து மக்கள் எண்ணிக்கை வந்து சரியான கூடவா இருக்குது. இதுலேயும் வந்து வித்தியாசமான மீன்கள் இருக்குது. மீன்களோட பேர்கள் தான் வடிவா தெரியாது.
அதில் வந்து அந்த தராசில் இருக்கிறது வந்து ஆறரை கிலோ இருக்குது. கிலோ வந்து நானூறு அப்படி போகுது. அந்த கூடையை கழிச்சா அஞ்சரை கிலோவா. அதுக்கு மீன் இருக்கு பாருங்க, நானூறுரூவா படியா இந்த மீன்
அண்ணே நானூறு ரூபா கேட்டேன்னு சொல்லி சொல்றேன்.
கிலோ நானூறுரூவா கேட்டிருக்கணுமா இது பாருங்க.
நானூறு ரூபாய்க்கான பொண்ணை கேட்டேன்னு சொல்றேன்.
இது வந்து கூறல்ன்றதால வந்து பலதரப்பட்ட விலையை வந்து மாற்றி மாற்றி கேட்டு கொண்டிருக்கணும். நிறைய மீன்கள் முடிஞ்சது, வில்வட்டை முடிஞ்சதுன்னு சொல்லலாம். வேற நண்டும் இருக்கு பாருங்க. மீன்கள் வந்து முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். வேற மீன்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து சரியான ஒரு குறைவாக இருக்குது மீன்கள் வந்து. பாருங்க, எங்காலெல்லாம் சில பேர்ட்ட வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள் தான் இருக்குது பாருங்க. இங்கே இதுல எல்லாம் பெரிய மீன்கள் இருக்குது, பெரிய சைஸ். இதெல்லாம் வாங்கலை நம்ம ஆட்கள் பாருங்க. இதான் வந்து பரபரப்பாக வந்து வியாபாரத்தில் நிற்கிறாங்க. அதாவது வந்து கூறல் முறையில தான் போய் கொண்டிருக்குது. ஆனால் நார்மலான ஒரு இது அவ்வளோத்துக்கு பரபரப்புன்னு சொல்லிடலாது. இதாக வந்து போய் கொண்டிருக்கோம். நிறைய மக்கள் நிற்கணும். அதுக்கேற்ற மாதிரி மீன்கள் இருக்கான்னு கேட்டால் அவ்வளோத்துக்கு விரையில்லைன்னு சொல்லலாம். இன்றைக்கு வந்து குறைவாக தான் இருக்கு. ஏன்னா காலநிலை மாற்றங்கள் அதில் வந்து கடலுக்கெல்லாம் போகணும்னு சொல்லியிருந்தவன். இதில் ஒரு மீன் வந்து பிள்ளை போட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் இருக்கிறதுல என்ன விலை எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த சில இடங்களில் வந்து சத்தமாக சொல்லி கொண்டிருப்பினோம், அதில் வந்து கேட்கும். இங்கே வந்து மெதுவாக அரைக்கிளி கதைக்கிறாள் வந்து அப்போ வந்து கேட்கல என்ன விலைக்கு போகுதுன்னு சில தெரிஞ்சதை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். விலை என்னால் அறநூறுவாய்க்கு போகுதாம். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எல்லாம் வச்சுக்கிறேன் பாருங்க மீனை. சின்ன மீன் பொரியல் மீனுக்கு போடுறது பாருங்க. இந்த குட்டி மீன் எல்லாம் கிலோ நூறுரூவா அந்த விலைக்கு தான் போய் கொண்டிருக்குது பாருங்க. கிலோ நூறுரூவா அந்த மீன் வந்து கிலோ நூறுரூவாய்க்கு போய் கொண்டிருக்கு பாருங்க. கிலோ நூறுரூவா தான். இந்தியாவில வந்து இருக்கு பாருங்க மீன். இதே மாதிரி மீன் தான் கிலோ நூறுரூவாய்க்கு போகுது. நூறுரூவாலேருந்து மீன் வந்து நீங்கள் பெறலாம். இதெல்லாம் அந்த பொரிக்கிறதுக்கு அதுக்கு பாயக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அண்ணா ஒரு ஆள் கையில் ஒரு பெரிய மீன் வச்சுக்கிற பாருங்க.
இப்போ பார்த்து கொண்டால் நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கணும். இவ்வளோ வந்து ஆயிரம் ரூபா பாருங்க, ஆயிரம் ரூபாயில் அப்படியே நிற்கிது பாருங்க. மற்ற இதில் அந்த சிங்கிரான அந்த குட்டி மாதிரி அது இருக்குது பாருங்க. இங்கே இதான் அந்த இது சிங்கிரால்னு சொல்லுவாங்க, அது இது மாதிரி கிலோ நூறுரூவா ஆக்கள் வாங்கி கொண்டு போயினோம். ஒரு கிலோ ஒரு கிலோ வந்து பொரியல் இதுக்கெல்லாம் வாங்கி கொண்டு போயினோம். இங்கே இருநூறுவாண்டு போகுது. அப்படி வந்து நூறுரூவாலேருந்து மீன் வந்து போய் கொண்டிருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வியாபாரம் மாதிரி வாங்கிட்டு எல்லாம் பெட்டிகளுக்கு வச்சு கொண்டு போயினோம் பாருங்க. இந்த ஊர்களுக்கு போய் விற்பினோம். மற்ற பார்த்தோம்னா நீங்கள் கிலோ அறநூறுரூவா அப்படி வந்து பலதரப்பட்ட மீன்கள் வந்து போய் கொண்டிருக்குது. நான் பிரித்து பிரித்து வச்சுக்கணும் பாருங்க. இந்தியாவில் வந்து மீன் கொட்டினோம் பாருங்க. எவ்வளோ மீன் வந்து கொட்டி இருக்கு ரெண்டு புதுசாக. இதை இங்கே வந்து செல்றைக்கும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதை வந்து குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். அதில் பார்த்தோம்னா முந்நூறுரூவாய்க்கு அந்த அது வந்து கிலோ முந்நூறுரூவாய்க்கு போகுது பாருங்க. இது வந்து இது கிலோ முந்நூறுரூவாயாம் அவ்வளோ. இதில் எத்தனை கிலோ இருக்குன்னு தெரியல பாருங்க. இதில் நிறைய மீன்கள் வந்து கலந்து இருக்குது பாருங்க. இது கிலோ முந்நூறுரூவா. நான் ஒருத்தர் இன்னும் கேட்க விலையில இல்லை, மிஞ்சால தான் நிற்கணும். இதில் ஒரு பெரிய சைஸ் மீன் பாருங்க, வந்து சுருட்டி வச்சுக்கிறது. கிலோ அறநூறுவாயாம். இந்த மீன் வந்து கிலோ அறநூறுவாயாம் பாருங்க. கிலோவுக்கு தான் போய் கொண்டிருக்குது. நான் விலை சொல்கிறேன் கிலோன்ற விலை. இதுக்கு வந்து நிறைய மக்கள் நிற்கிறேன். இதுக்கு வந்து பாருங்க மீன்களும் வந்து நிறைய இருக்குது.
மீன் சின்ன மீனோ எழுநூறு ரூபா போடும்.
சின்ன மீன் இருநூறுவாயாம் பாருங்க. கிலோ இருநூறுவா சின்ன மீன்.
அண்ணே ரெண்டு கிலோ எடுப்பீங்களோ? அண்ணே அது ஐஸ் அடிச்சு ஓடிய வச்சு அப்படி ஆயிரம் ரூபா தான்.
உலகம் வந்து ஆயிரம் ரூபாயாம் பாருங்க.
ஐயா உங்களுக்கு என்ன தர?
இதுக்கு இந்த கூட இருக்கிற மீன் உலகமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு. ஆனால் எடுக்கல இன்னும் சொல்லியிருக்கிறேன், விலை சொல்லியிருக்கிறோம்.
அதெல்லாம் முடிஞ்சுது, கட்டியெல்லாம் காலி ஆகிட்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் இதில் வந்து சந்தை முடிஞ்சிடும் நினைக்கிறேன். அவ்வளோத்துக்கு வந்து மீன்கள் வந்து போய் கொண்டிருக்கு. இங்கே கூட எல்லாம் நிறைய பெரிய மீன்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். அதையும் காட்டுறேன் பாருங்க. இங்கே நல்ல பெரிய மீன்கள், இதுக்கு எல்லாம் பெரிய மீன்கள் இருக்குது. இது என்ன மாதிரி விலை போனது தெரியல, நாங்கள் அடுத்ததில் தெரியல. கிலோ வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா ஒரு மிக்க எடுக்கட்டாம். இதில் வந்து கிலோ அறுநூற்றம்பது, இதில் எப்படியும் ஒரு பத்து கிலோ வரும் நினைக்கிறேன். இங்க பாருங்க, நல்ல பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் இருக்குது.
ஒரு மிக்க தான், எல்லாம் அறுநூற்றம்பது கலந்து
ஒரு மிக்க அஞ்சூற்றி ஐம்பது கேட்டிருக்கிறோம். அறுநூற்றம்பது சொன்னவர் அஞ்சூற்றி ஐம்பது கேட்டிருக்கிறோம்.
நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தானே வியாபாரம். ரெண்டு கிலோ சைஸ் மீனும் உங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபா.
ஒன்று வந்து ரெண்டு கிலோ சைஸ் இருக்குமா? நானூறுரூவா கிலோ, நானூறுரூவா பாருங்க. இது இப்போதான் எல்லாத்தின் விலைகளும் வந்து சொல்லி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இது வந்து கும்பலா மீனா கிலோ அஞ்சூறுரூவாயா. இது வந்து கிலோ அஞ்சூறுரூவாயாம் பாருங்க. கும்பலா மீன் எல்லாம் கிடக்காங்க இதுக்கு. இதில் வந்து இந்த சுறா மீன் ஒன்று இருக்கு பாருங்க. இங்கே இதில் இந்த குட்டி சுறா மீன் ஒன்று இருக்குது. இது சுறா தானே?
ஓமையா ரெண்டாயிரம் கிலோ.
என்ன விலை இது? ரெண்டாயிரம் கிலோ வந்து ரெண்டாயிரம் போகுது பாருங்க சுறா மீன். உங்களுக்கு தேவைன்னா mayiliddy துறைமுகத்துக்கு வந்தீங்கன்னா நீங்களும் வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அநேகமாக நடக்கிற கூறல் நடக்கிற எல்லா விலைகளும் வந்து கிலோ என்ன விலை என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து பார்க்கலாம். இதில் நண்டுகள் வந்து குறைவு தான், நண்டு இறால் சரியான குறைவு தான். இதில் அந்த மூன்று நண்டு இன்னும் இருக்குது பாருங்க. மீன்கள் தான் அதிகமாக இருக்குது. நண்டு இறால் கனவா எல்லாம் குறைவாக தான் இருக்குது. நீங்களே பரபரப்பாக வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. எல்லாம் முடிஞ்சு வியாபாரம் முடிஞ்செல்லாம் கலட்டி கவு கழுவி போட்டு கவுட்டு ஓடினோம் பாருங்க. ஒரு அம்மா இருந்து செய்கிறா. நீங்கள் ஒரு அண்ணா ஒரு பெரிய மீன் வச்சுக்கிறா, சும்மா கேட்டு பார்ப்போம். என்ன மீன் என்ன இது?
சீரா சீரா கருப்பு சீரா ஆயிரத்தி நூறு கிலோ.
என்ன விலை கிலோ வரும்? ஆயிரத்தி இருநூறுவா. இந்த பெருசு எத்தனை கிலோ நிற்கும்?
வாழை இது கொண்டு வெட்டி சமைச்சா சமைச்சா
என்னதுக்கு நல்லா இருக்கும்? குழம்புக்கா?
குழம்புக்கு நல்லா பொறிக்கிறதுக்கு இல்லை. ரெண்டு முக்கால் கிலோ இருக்கு
ஓ, ரெண்டு முக்கால் கிலோ இருக்கு. இது என்னது?
வாழை.
வாழை. இது என்ன விலை விலை வரும்?
இது நானூறுரூவா வரும்.
நானூறுரூவா வரும் கிலோ. என்ன?
இதோட காட்டி இது எடுக்கும், சின்னது எடுக்கும். ஒன்று முந்நூறு இருக்கு, ஒன்று நானூறு இருக்கு.
சின்ன ஒன்று முந்நூறு. பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வந்து காட்டுற மாதிரி இந்தியாவிலையும் வந்து மீன்கள் இருக்குது. அம்மா அம்மா இருந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற பாருங்க.
மீன் வேண்டோனம் வந்து
தராசெல்லாம் வச்சுக்கணும், நடக்கக்கூடிய நிறைய தராசு எல்லாம் வச்சுக்கணும். இது வந்து விலை மீனா, விலை மீன் கிலோ எண்ணூறுரூவாயாம் பாருங்க. நல்ல பெரிய சைஸ், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற அவரும் வந்து எண்ணூறுரூவா தான் இந்த மீன். உங்களால் தான் இன்னும் க்ரௌட் முடியலை பாருங்க.
மீனையும் வச்சுட்டு போக மாட்டியா? குறைச்சும் போல எல்லாம் மீனை வச்சுட்டு போ. மீன் இதுதான் அண்ணே. மீன் பழுதான மீன் தெரியாது. பூவா கலர் பேர் மீன் கண்ணப்ப.
மீன் இன்றைக்கு இல்லைன்னு சொல்லி நான் தட்டுப்பாடுன்னு சொல்லியிருந்தேன்.
அது நாச்சி கும்பலான்னா இரும்புலான்னு சொல்லி பிடிக்கும். இரும்பாவாண்டு
இது வந்து கும்பலான் மீனா பாருங்க.
மீன்
இந்த மீன் தான் வித்தியாசமான மீன்.
அதால நான் வாங்கல, காசு விட்டுக்கிறாரு. நான் புறா வாங்க.
இது நிறைய பேர் வந்து முடிச்சுட்டு போயிட்டுனா கொஞ்சம் வந்து இங்கே பரபரப்பாக போய் கொண்டிருக்கு பாருங்க.
நூற்றம்பது கேட்டுட்டப்பா.
இல்ல இல்ல வாழையோ அப்படி எண்ணூறு ரூபா கொடுக்கணும். வாழை எண்ணூறு ரூபா.
அப்படியே எண்ணூறுரூவாயாம் பாருங்க.
நானூறு ரூபாண்டா தாரேன்.
வாழை மீனா
நானூறு ரூபாண்டா தெரிஞ்சு போடுறேன்.
நானூறு ரெண்டா தெரிஞ்சு போயிடுமா கிலோ நானூறு ரெண்டா பாருங்க.
கேள், அப்படியே கேள்.
இது வந்து விலை மீனா பாருங்க.
என்ன ஐயா
இல்ல
உங்களோட எத்தனை கிலோ?
இங்கே பார்த்தீங்கன்னா வியாபாரி மீன் வந்து வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. நான் வந்து வாங்கிட்டு நிறைய பேர் வந்து வியாபாரம் முடிச்சிட்டேன். அந்த வந்து ஏழு மணிக்கு தொடங்கினது, நேரம் வந்து ஏழு பதினெட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து வியாபாரம் முடிச்சிட்டோம். இன்னும் வந்து இந்த நிறைய வச்சுக்கிறார்கள் வந்து இன்னும் இருக்கணும் பாருங்க. அந்த சனங்களும் வந்து தொகையாக இருக்குது. நானும் வந்து இதோட இந்த காணொலி இன்றைய சொல்ல நினைக்கிறேன். என்ற அதில் வந்து பெரும்பாலான விலைகள் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த நண்டு தான் இன்னும் போவதில்லை, அதை நானும் வெயிட் பண்ணுறேன். நண்டு தான் போவதில்லை. இப்போ கந்த சஷ்டி விரதம் என்றதால வீட்டை வாங்கிட்டு போயிடலாம். அது
போக வேண்டாம் சொல்லுங்க சார். போடவோ
அதை விலை சொன்னவர் நல்லா கேட்கல.
போடு. அப்படி அப்படி எல்லாம் ஐஸ் அடிச்சு வந்து நாங்களே விளங்கல. அப்படி எனக்கு கேட்டு
இது வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த மீன் பாருங்க. இந்த மீன் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகுது சீலா மீன்.
அண்ணா என்ன தர? அஞ்சூறு ரூபா.
இது வந்து கிலோ அஞ்சூறுரூவா. மீன் வேறு செஞ்சால பாருங்க. இன்னும் ஏன் மீன் வந்தோன் இருக்குது பாருங்க.
அஞ்சூறு ரூபாப்பா.
எடுத்தபடியே தான் நானும் கடைக்கு தான் கொண்டு வந்து வந்தேன்.
நாளா தேர்தல் அது அஞ்சூறு அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறுரூவாண்டு போகுது பாருங்க. கிலோ அஞ்சூறுரூவாண்டு.
நானூறு ரூபா.
நீங்கள் வந்து ஒரு ஷாப்பிங் பேக் கூட வந்தீங்கன்னா வடிவாக சுற்றி பார்த்து வாங்கி கொண்டு போகலாம். நண்டு வந்து அஞ்சூறுரூவாய் அமௌண்ட்டு நண்டு. அது மீன் மாத்திரம் வாங்கலை. இல்லை பரபரப்பாக போய் கொண்டு வந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சு கொண்டு வருது பாருங்க மீன்.
ஆ ரோடியா நண்டு நண்டுக்கோ நண்டுக்கோ அஞ்சூறு ரூபா நண்டு ரோடியா.
அம்மாட்டம் வந்து மீன் வருது. அங்கே அந்த இறால் வந்து துடிக்குது. அந்த இறால் வந்து துடிக்குது பாருங்க. ரெண்டு ரெண்டு அந்த பெருசாக கணக்கு அப்படி வரையில ரெண்டு ரெண்டு இறால் அப்படித்தான் இருக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் மீன் கூட இருக்காதான் இதுக்கு சுற்றி சுற்றி தீரும்.
கலந்து தானப்பா, அது இந்த விலையை கொடுக்குற மீன் என்ன?
இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக திருப்பி கொண்டு வந்து வச்சுக்கிறேன் பாருங்க மீன்.
அது வேண்டாம், நீ காதை கொண்டு வந்து மீனை கொண்டு வராங்க.
நிலையம் போர்ட்லேருந்து இப்போ தான் கொண்டு கொண்டு வரீங்க சில பேர்.
எழுநூறு எழுநூறு எழுநூறு
இந்த கூட இருக்கிற மீன் வந்து அப்படியே ஆயிரம் ரூபா சொன்னதான், எண்ணூறுரூவா இல்லை எழுநூறுவான்னு தரட்டாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் பாருங்க. அண்ணன் அறநூறுவாய்க்கு ஓகேன்னுட்டு கொண்டு போகிறேன்.
வைக்கப்பா, இதுல இதுல வைக்கப்பா, அது வேண்டாம். எழுநூறு எடு, இதுல வைக்கப்பா.
பரவாயில்ல, நல்ல மலிவாக தான் போகுது. அவ்வளோ மீன் எழுநூறுவான்றது ஒரு லாபம் தான். அது இப்படி வந்து வியாபாரம் வந்து போய் கொண்டிருக்குது. மீன் வந்து முடிஞ்சு கொண்டிருக்குது பாருங்க. மீன்கள் வந்து முடிஞ்சு கொண்டிருக்குது. எல்லாரும் வாங்கிட்டு போயினோம். நாங்களும் வந்து இப்படியே வந்து முடிப்போம் நினைக்கிறேன் காணொலியை வந்து. உங்களை இந்த மீன்கள் இன்னும் போகல. நாங்களும் காணொலியை நிறைய சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய காட்டிட்டேன். நிறைய பேர் எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் போயினோம். நீங்களும் வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. mayiliddy க்கு பக்கத்தில் இருக்கிறவர்கள் வந்து இங்கே கிட்டவா இருக்குது. நீங்களும் வந்து இங்கே பார்த்து வாங்கலாம். இந்த பெரிய மீன் செக்ஷன் இன்னும் போகலை. இதில் எல்லாம் பெரிய மீன் அப்படியே இருக்கு இன்னும் பாருங்க. அப்படி எங்கால வந்து எங்காலையும் வந்து எல்லாம் முடிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. மீன்கள் வந்து எங்காலையும் முடிஞ்சு கொண்டு இருக்குது. நீங்கள் நேராக வாங்க, நேராக வந்து பார்த்துட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, நான் இதுவும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து நிறைய சொல்கிறேன். நீங்களும் வந்து பார்த்துட்டு mayiliddyக்கு வாங்க, வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு துறைமுகங்களும் போனீங்கன்னா என்றால் மலிவாக வந்து அங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இதோட நான் இந்த காணொலியை நிறைவு சொல்கிறேன். அந்த நூறுரூவா மீன் தான் இன்னும் வந்து கண்ணு கணிக்குது. நாங்கள் அந்த சஷ்டி முடியட்டும்.
ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். பாய். அதில் வந்து இந்த விரைக்கு வந்து மீன் வெட்டி கொண்டிருக்கணும். அதை வந்து கிட்ட காட்டக்கூடாது. கிட்ட காட்டினா வந்து வைலன்ஸில் போட்டுருவாங்க. அதால் வந்து கொஞ்சம் தூராக வச்சு காட்டுறேன் பாருங்க. அதான் பிரச்சனை, இந்த கத்தி அதில் ரத்தங்கள் அதில் கிட்ட காட்டணுன்னா பிறகு தூக்கி வைலன்ஸில் போட்டுருவாங்க. வேறு ரெண்டு பேர் தான் அதில் வெட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். நீங்கள் அதில் வந்து வெட்டி வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபுல்லாக காட்ட மாட்டேன், சும்மா நார்மலாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். கடைசியில் இதையும் வந்து எடுத்து போட்டு நிறைய பேர் வந்து எல்லாம் வாங்கிட்டு போய் கொண்டிருக்காங்க. இப்படி இருந்தால் பார்க்குறேன் பாருங்க. அங்கெல்லாம் நிற்கிறதெல்லாம் இந்தியன் ரோலர் படகுகள், அதெல்லாம் எக்கச்சக்கமாக நிற்கிது. அதில் வந்து எல்லாம் பிடிச்சு கொண்டு வந்து வந்து இங்கே தான் வச்சுக்கணும். மற்றபடி இங்கால தான் நடக்கும். நீங்கள் இந்த பக்கத்தால் வரலாம். இதில் ஒரு பாதை ஒன்று இருக்கும், சின்ன பாதை ஒன்று. அப்படியே வந்து நீங்கள் வரலாம். அதாவது mayiliddy துறைமுக பாதையால் வந்து கோயிலால் வரைக்கும் ஒரு இடப்பக்கம் திரும்பிங்கண்டா அப்படியே வரைக்கும் இதில் ஒரு பாதை இருக்கும். இதுக்காக நீங்கள் தாராளமாக வந்து போய்க்கொள்ளலாம். அதால் வராமல் நீங்கள் அம்மா வெட்டி கொண்டிருக்கிறோம், நீங்களும் வந்து வெட்டி வாங்கி கொண்டும் போகிய மாதிரி இருக்கும். இந்த இந்தியாவில் பார்ப்பீங்கள் இந்த நேரத்தை என்ன கிட்ட காட்ட முடியாது. சரி, ஓகே, அப்படியே வந்து நான் வேண்டிக் கொள்கிறேன். அட்டையெல்லாம் வச்சு அடித்து தான் வெட்டப்படுதா பெரிய மீன்கள். இந்த பெரிய மீன்கள் பெரிய எலும்பாக இருக்கும்.